உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த 11 கரணங்களில் sathush paatha karanam, இந்த கரணத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான கடவுள், இதற்கான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர். இதற்கான நவக்கோள்களில் நமக்கு கொடுத்துருக்கிறது முழு சுபரான குரு பகவான் தான் இதற்கு வந்துட்டு தலைமை ஏற்கிறார் இந்த சதுஷ்பாதத்திற்காக. அப்போ இதற்கான விலங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பைரவருடைய வாகனமான நாய் தான் இதற்கு விலங்காக நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பைரவருடைய வழிபாடு இந்த சதுஷ்பாத கரணத்திற்காரர்களுக்கு மிக சிறந்ததாக இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, வியாழக்கிழமைகளில் நீங்கள் குறிப்பாக இந்த சதுஷ்பாத கரணத்திற்காரர்கள் அனைவருமே வியாழக்கிழமை அன்று அல்லது sathush paatha karanam எப்போ வருதோ அந்த கரணத்தில் கூட நீங்கள் போயிட்டு, அந்த வியாழக்கிழமையில் வர்ற அந்த சதுஷ்பாத கரணத்தில் கூட நீங்கள் போயிட்டு பைரவருடைய வழிபாடு, அப்படி இல்லைன்னா குருவோட வழிபாடு, அதாவது தட்சிணாமூர்த்தி அப்படின்ற ஒரு விக்கிரகம் பார்த்திங்கன்னா சிவன் கோயில்களில், சிவன் ஆலயங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியாக அதுக்கான வழிபாடு பண்ணுவாங்க, வியாழக்கிழமைகளில் பண்ணுவாங்க. நீங்கள் அதில் போயிட்டு பங்கெடுத்து வியாழக்கிழமை அன்று எல்லா சதுஷ்பாத கரணம் வரும் நாட்களில் கூட நீங்கள் போயிட்டு உங்களுடைய கருணாதனை இயக்குவதற்காக நீங்கள் என்ன பண்ணலான்னா குரு பகவானை போய் வழிபடுறது. நீங்கள் என்ன செய்யலைன்னா உங்களுடைய வாழ்க்கையில் தடைகள், தாமதங்கள், திருமண தடையாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு வேறு விதமான அனைத்து தடைகள், பொருளாதார தடைகளாக இருக்கலாம், இல்லை ஒரு வம்பு வழக்குகள், இந்த மாதிரி தடைகள், உங்களுடைய லைஃப் வந்துட்டு முன்னேற்றமே இல்லை, என்னுடைய லைஃப்பில் வந்துட்டு முன்னேற்றமே இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் வந்துட்டு சரியில்லைன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னாலும் கூடவே நீங்கள் உங்களுடைய karananaathanஐ இயக்கும்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா karnam அப்படின்னாவே நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுடைய ஜோதிடத்தில் உங்களுடைய ஜோதிட புத்தகம், அதாவது ஜாதக புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜாதக புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் எழுதியிருப்பாங்க, ராசி எழுதியிருப்பாங்க, லக்னம் எல்லாமே எழுதியிருப்பாங்க, வரிசையாக எழுதியிருப்பாங்க, என்ன பிறந்த கிழமை, என்ன டேட்டில் பிறந்தீங்க, எல்லாமே கரெக்டாக எழுதியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கரணம்னு எழுதி திதி எழுதியிருப்பாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா யோகம் கூட எழுதியிருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா கரணம் அப்படின்னு போட்டு அங்கே எழுதியிருப்பாங்க, நீங்கள் என்ன கரணம்னு, பவகர்ணம், பாலவ கர்ணம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக ஒரு 11 கரணங்கள் இருக்குது. அப்போ அந்த 11 கரணங்களில் நீங்கள் சதுஷ்பாத கரணமாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள், அதாவது குரு பகவானை நீங்கள் வழிபடுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பைரவருடைய வழிபாடு, இந்த வழிபாடுகள்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, ஃபுல்லாகவே தடையாகவே இருக்குது எனக்கு அப்படின்னாலுமே நீங்கள் இந்த சதுஷ்பாத கரணக்காரர்கள் நீங்கள் போயிட்டு பைரவருடைய வழிபாடோ அல்லது குரு பகவானுடைய வழிபாடோ செஞ்சினாவே மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த சதுஷ்பாத கரணக்காரர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல எண்ணம் கொண்டவராகவே இருப்பாங்க. ஒரு நல்ல தூய்மையான எண்ணம், மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்காம. ஏன்னா குரு அப்படின்றது முழு சுபர் இல்லையா? அப்போ இந்த சதுஷ்பாத கரணக்காரர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நேர்மையான ஒரு நண்பர்களாக தான் இருப்பாங்க எல்லாருமே. கொண்டை கடலை இருக்குது இல்லைங்களா, அந்த கொண்டை கடலையை கொண்டு போயிட்டு நீங்கள் குரு பகவானுக்கு வைத்து வழிபாடு பண்ணுறது மிக சிறந்ததாக இருக்கிறது. தேன், திருநீறு, ஸ்படிக மாலை, கொற்றை மலர் இதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய வழிபாடு பண்ணும்போது மிக சிறந்த ஒரு நல்ல பலன்களை மட்டுமே தரும் என்றதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. உங்களுடைய பைரவருடைய வழிபாடு அப்புறம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா இந்த இன்னும் எக்ஸ்ட்ரீமாக போனீங்கன்னா உங்களுக்கு உயிர் காரகத்துவத்தை நீங்கள் இயக்கணும்னா உங்களை நீங்கள் எங்கேயுமே தேடி அலைய தேவையில்லை. ஏன்னா ஒரு தைத்துளை கரணக்காரர்கள் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு கழுதை எங்கே இருக்குன்னு போயிட்டு அதுக்கான உணவுகள்லாம் தரணும், இப்படி இருக்கும். ஆனால் இந்த சதுஷ்பாத கரணக்காரர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக தெருக்கள்லேயே பார்த்திங்கன்னா நிறைய நாய்கள்லாம் சுற்றிட்டுருக்கும். நீங்கள் அந்த நாய்களுக்கு போய் உணவளிப்பது மிக மிக சிறந்த ஒரு பரிகாரம். எப்போல்லாம் நாய் வந்துட்டு ஒரு டீ கடையில் நின்றுருக்கீங்க, டீ சாப்பிட்டுருக்கீங்க, ஒரு நாய் வந்துட்டு இருக்குன்னாங்க, நீங்கள் அந்த நாய்க்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி போடுங்க, ஒரு டீ வாங்கி கொடுங்க, டீ வாங்கி அதெல்லாம் ஒரு இதில் கப்பில் வச்சு கூட ஊற்றுங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செய்யும்போது மிக சிறந்த பலன்கள் மட்டுமே நம்மளுக்கு, உங்களுக்கு நீங்களே பார்க்கலாம், கண் கூட பார்க்கலாம். நம்ம அதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது நம்மளுக்கு நம் முன்னேற்றம் வந்துட்டு வருதுன்றதை நீங்களே வந்துட்டு அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். நீங்களே வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அதை. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, நாய்கள் எங்கேயாவது இருந்தாக்கா அதற்கு உணவளிப்பது, இல்லைன்னா உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா உங்களுக்கு செல்லமாக வந்துட்டு நாயை நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா வீட்டிலேயே கூட நாய்கள் வளர்ப்பது மிக சிறந்தது. இவர்கள் வந்துட்டு குருவோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இவர்களுக்கு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுக்கின்ற தொழில் அனைத்துமே இவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். கல்வித்துறை சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே வந்துட்டு சதுஷ்பாத கரணத்திற்காரர்கள் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்ன பண்ணலான்னா புக்ஸு, நோட்ஸ் இது மாதிரிலாம் வந்துட்டு சேல்ஸ் பண்ணுறது, புக்ஸ் கடைகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மெட்டீரியல்லாம் வைப்பாங்களே, பென்னு, பேனா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது. அப்புறம் வந்துட்டு கோயில்களுக்கு வந்துட்டு தர்மகர்த்தாவாக இருக்கிறது, கோயிலுடைய அறநிலை சம்பந்தமான வேலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த குருவுக்கு குள்ளே தான் வரும். குரு தசை உங்களுக்கு வருதுன்னு வச்சிங்களேன், 16 வருஷம் வந்துட்டு குரு தசை வரும். ஒரு மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா குரு தசை பார்த்தீங்கன்னா 16 வருஷம் நடக்கும். உங்களுடைய லக்னம் வந்துட்டு ஒருவேளை கடக லக்னமாகவோ அல்லது வந்துட்டு கடக லக்னம் அல்லது மேஷ லக்னம், அப்புறம் பார்த்திங்கன்னா விருட்சக லக்னம், இப்படி இந்த விருட்சக லக்னம், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சிம்ம லக்னம், சிம்மத்துக்கு கூட பார்த்திங்கன்னா குரு 8ஆக வந்துடுவார். இருந்தாலும் இந்த மாதிரியான குரு அணி லக்னங்களாக நீங்கள் பிறந்து அதற்கு குரு உச்சமாகவோ ஆட்சியாகவோ நின்று அந்த ஒரு 5 9களில் நின்று திரிகோணம் என்ற இடத்துலையோ அல்லது 11ஆம் இடம் நட்பு நிலைகளில் நின்று நல்ல ஒரு தசை நடத்துது. நீங்கள் சதுஷ்பாத கரணத்திலும் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அந்த டைம் அந்த அந்த 16 வருடங்கள் நன்மைகள் மட்டுமே நடக்கும்ன்றது எந்த ஒரு ஐயப்பாடுமே இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார வசதி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதே போன்று அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.